முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கிறிஸ்தவ கல்லூரி சாலையில் உள்ள பால் கடை மற்றும் டிவிடி அரசு மேல்நிலைப் பள்ளி அருகே உள்ள கடைகளில் விற்பனைக்காக இரவில் டப்பாக்களில் இறக்கி வைக்கப்பட்டிருந்த பால் பாக்கெட்டுகளை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி பதிவு வெளியாகியுள்ளது. திருடர்களை கைது செய்ய வேண்டும் என கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.